ஒரு மனிதனுக்கு அதி முக்கியமான தேவை அப்படிங்கிறது மூன்று. ஒன்று, உயிர் வாழ்வதற்கு அதி முக்கியமாகிய உடல் ஆரோக்கியம். அடுத்து நாம் வாழ்றதுக்கு தேவையான செல்வ வளங்கள், அதாவது அபரிமிதமான செல்வ வளங்கள். அடுத்து நாம் இதயத்திற்கு பிடித்த உறவுகளின் அன்பு. இந்த மூணு முழுமையாக இருந்தால் மட்டும்தான் நம்முடைய வாழ்க்கையை நம்ம நிறைவாக வாழ முடியும். அளவு எடுத்துக்கோங்க. ரெடி, அப்படியே நின்னுக்கோங்க. இங்கே பாருங்க. சோ மூச்சை இழுத்துக்கிட்டு வலது கால் முன்னாடி, தலை மேலே. இது சோ. ஹம், காலு பின்னாடி, தலையும் பின்னாடி. நல்லா புரிஞ்சுக்கோங்க. சோ மூச்சை இழுத்துக்கிட்டே வலது கால் முன்னாடி, தலையும் மேலே. ஹம்னு சொல்லும்போது மூச்சை விட்டுக்கிட்டே தலையும் கீழே வரணும், வலது காலும் பின்னாடி போய் போயிடணும். இந்த மாதிரி ஒரு பத்து கவுண்டிங் செய்ய போகிறோம். Ready, breathing. So hum so hum so hum so four so five so six so seven so eight so nine so ten. இப்போ லெஃப்ட் லெக்குக்கு செய்ய போகிறோம். நீங்கள் அப்படியே நின்றுக்கோங்க, உங்களுக்கு தெரியறதுக்காக நான் செய்கிறேன், உங்களுக்கு தெரியணும் அப்படிங்கிறதுக்காக செய்கிறேன். நீங்கள் அதே நிலையில் நின்றுக்கோங்க. இப்போ நம்ம முதல்ல ரைட் லெக் செஞ்சோம், அடுத்து லெஃப்ட் லெக் செய்ய போகிறோம். ஆ ரெடி. இப்போ பாருங்கள், left leg. So ஹம். ஹம்முங்கையில பின் பாதம் போய் தரையில முட்டணும், நாடி போய் மார்பை தொடணும். So hum so three so four so five so six so seven so eight so nine so ten. Relax. இயல்பான சுவாசத்தை கவனிங்க.